Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா உதிராமல், எண்ணெய் குடிக்காமல், கசப்பு தட்டாமல், கருகி போகாமல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பிடிச்சவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு சப்ஸ்கிரைபர் என்கிட்ட எளிமையாக முறையில் சொல்லிக் கொடுங்கக்கா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த ரெசிபி. புதுசாக சமைக்க பழகுறீங்கன்னா உங்களுக்கெல்லாம் இது ரொம்ப ஈஸியான முறையில் இருக்கும். இல்லை பேச்சுலராக இருக்கேன் நான் வந்து அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கும் இந்த ரெசிபி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி புட்டோன்னா சாஃப்டாக இருக்கணும், உள்ளார எண்ணெய் குடிக்காமல் இருக்கணும். அப்போ தான் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப எளிமையான முறையில் ரொம்ப சூப்பராக வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு வந்து நான் இன்றைக்கி வந்து ஒரு நானூறு கிராம் அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். எலும்பும் தோலுமாக தான் எடுத்திருக்கேன், சதையுமாக எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு நானூறு கிராம் அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து நான் வந்து இன்றைக்கி வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு, நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கேன் ஒரு பவுலில். எலும்பும் கறியுமாக தான் எடுத்திருக்கேன். அப்போ தான் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் நல்லாயிருக்கும். இப்போ அரை டீஸ்பூன் சோள மாவு, அரை டீஸ்பூன் மைதா மாவு, ஒரு table spoon chicken sixty five masala, ஒரு அஞ்சாறு சொட்டு தான் விட்டுருக்கேன் எலுமிச்சம்பழ ஜூஸு, டேபிள் சால்ட்டு ஒரு அரை டீஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு அரை டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை டீஸ்பூன். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா தண்ணி விடாமல் முதல்ல பிசைஞ்சுக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றிட்டோன்னா அந்த மசாலாலாம் அதில் ஒட்டாது, தண்ணியோடு அப்படியே கீழே சட்டியில் இருக்கும். அதனால் இதை நல்லா பிசைஞ்சிட்டு உங்களுக்கு ஒரு தண்ணி தேவைன்னா கொஞ்சமாக அப்படி தெளித்த மாதிரி, எல்லாத்தையும் ஊற்றிட வேண்டாம், கொஞ்சமாக தெளித்த மாதிரி செஞ்சுட்டு அப்படியே கையால் பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இதை அப்படியே பிசைஞ்சு இதில் தயிர் எதுவுமே நம்ம சேர்க்கல. சிம்பிளாக அரை டே அரை டீஸ்பூன் வந்து சோள மாவு, அரை டீஸ்பூன் மைதா மாவு, இதுதான் நான் வந்து வீட்டில் இருக்க பொருளில் சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா சேர்க்கணுமோ அதில் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இதை ஊற வச்சிடலாம். நல்லா ஒன் ஹவர் இதில் ஊற வச்சுட்டு செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக சாஃப்டாக இருக்கும். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றியாச்சு. இந்த ஊற்றின எண்ணெய் அப்படியே இருக்கணும் நம்ம பொரிச்சி எடுத்ததுக்கப்புறம். அப்போ தான் வந்து எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். இப்போ நம்ம தனித்தனியாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து முக்கியமான ஒரு டிப்ஸ் என்னென்னா, எண்ணெய் வந்து ஃபஸ்ட்டு சூடாக இருக்கணும். நம்ம போடும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சிடணும். அப்போ அப்படி வச்சுட்டு செஞ்சால் மட்டும்தான் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கருகி போகாது. இல்லைன்னா போட்ட உடனே மேலே கருகி போயிடும், உள்ளார வேகாது. இல்லைன்னா உள்ளார அப்படியே ரப்பர் மாதிரி ஆகிடும். இது ரெண்டு ஒன்று ரெண்டு மிஸ்டேக்கும் நடக்கும். அது நடக்காமல் இருக்கணும்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ச எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் சிக்கனை போடுங்க. அதுக்கப்புறம் கூட்டி குறைச்சி நீங்கள் வந்து எண்ணெயை எண்ணெயை சூடை வந்து சு கூட்டி குறைச்சி நீங்கள் வந்து இதை பொரிக்க பொரித்து எடுக்கணும். இப்போ திருப்பி விடுறேன் பாருங்கள், மசாலாலாம் சட்டியில் ஒட்டவும் இல்லை, உதிரவும் இல்லை.
நம்ம ஊற்றின எண்ணெயும் நான் கடைசியாக காட்டுறேன் பாருங்கள், அப்படியே இருக்கும். அப்படி செஞ்சால் மட்டும்தான் இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெசிபி வந்து நல்லாயிருக்கும். இது வந்து ஓவர் ஃப்ளேம் வச்சு நம்ம வந்து க குக் பண்ணவும் முடியாது. முடிச்சு அப்படி பண்ணிங்கன்னா கருகி போயிடும். இப்போ இந்த கன்சிஸ்டன்சிலாம் நான் எடுத்துக்கிட்டேன். நம்ம புட்டோன்னா சாஃப்டாக இருக்கணும், அதுதான் வந்து பக்குவம். இப்போ இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நான் அடுத்த ஷிஃப்ட்டு போட போகிறேன். எண்ணெய் குடிக்கவே இல்லை. இந்த மாதிரி நம்ம சிக்கனை பொரித்து எடுக்கணும். சிக்கன் வந்து ரப்பர் மாதிரி ஆயிடக்கூடாது, கருகி போயிடக்கூடாது, கசப்பு தட்டக்கூடாது. இதை மூணையும் ஃபாலோ பண்ணி செஞ்சிட்டிங்கனாலே நீங்கள் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்ல பாஸ் ஆகிட்டீங்க. பேச்சுலராக இருக்கீங்க, புதுசாக சமைக்க பழகுறீங்கன்னா இந்த மூணு டிப்ஸையும் ஃபாலோ பண்ணி நீங்கள் செய்யுங்க. எந்த மசாலா நீங்கள் எப்படி வேணாலும் ப்ரிப்பேர் பண்ணலாம். இன்னும் தயிர் போட்டு தயிர் போட்டு ஊற வச்சு செய்யலாம். இல்லை நிறைய ஜீரகம், மிளகு, இப்போ சோம்பு இதெல்லாம் தட்டி போட்டு கூட ஊற வச்சுட்டு செய்வாங்க. இல்லை ஹோட்டல் ஸ்டைல்லாம் நிறையா இருக்குது. இதுதான் பேசிக்கு. நான் ஃபஸ்ட்டு இப்படி தான் கற்றுக்கிட்டேன். அந்த முறையில் தான் இன்றைக்கி சொல்லி கொடுத்துருக்கேன். இதில் தயிர் எதுவுமே நான் ஊற வைக்கல, லைட்டாக லெமன் மட்டும் புழிஞ்சு விட்டேன். அதுலேயே இது சாஃப்ட் ஆகிடும். இன்னும் தயிரெல்லாம் போட்டு ஊற வச்சு செஞ்சோன்னா அதுவும் இன்னும் நல்லாயிருக்கும். அதுவும் நான் போட்டிருக்கேன் நம்ம சேனலில். இன்னும் உங்களுக்காக நான் வேணாலும் போடுறேன் பாருங்கள். இப்போ எண்ணெய் குடிக்கவே இல்லை பாருங்கள். ஊற்றின எண்ணெய் கொஞ்சமாக தான் குறைஞ்சிருக்கு, அப்படியே இருக்குது பாருங்கள். இதுதான் அதில் உள்ள மசாலாவும் அதில் உதிர்ந்தே போகலை. இப்படி தான் இருக்கணும். எண்ணெய் வந்து குடிக்காமல் இந்த மாதிரி இருந்தால் தான் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் நல்லாயிருக்கும். எண்ணெய் ரொம்ப ஓவராக குடிச்சின்னா சொத சொதன்னு இருக்கும். மேலே உள்ள மசாலாவும் உதிர்ந்து நம்ம எடுத்து வச்சோடனே மசாலா உதிர்ந்து போயிடும். இப்போ சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்காக நீங்கள் கேட்டிருந்ததுனால நான் வந்து இந்த மாதிரி செஞ்சு ரொம்ப ரொம்ப எளிமையாக சில சொல்லி காமிச்சிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்காங்கிறதையும் சொல்லுங்கள். இப்படி த புட்டோன்னா நமக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது. சாப்பிடும்போது நமக்கு அந்த ஜூஸியாக இருக்கணும் வாயில். அப்போ தான் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து நல்லாயிருக்கும். சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் எதுக்கு வேணாலும் தொட்டுக்கலாம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பிடிக்காத ஆளே இருக்க மாட்டாங்க. இல்லை ஸ்நாக்ஸ் மாதிரி கூட சாப்பிட்லாம். செஞ்சு சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம சேனலில் டெய்லி ச ரெசிபிஸ் வந்துடும். இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெசிபி யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்க Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.